வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து அர்த்த சுப்த வீராசனா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். அப்படியே ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வஜ்ராசனால உட்காந்து பழகி இருந்தால் மட்டும்தான் இந்த ஆசனா வந்து நம்ம செய்ய முடியும். யார் செய்யணும் யார் செய்யக்கூடாதுங்கிறத வந்து நான் கடைசியில் வந்து நான் சொல்லிடுறேன். இப்போது வஜ்ராசனால உட்காந்துக்கோங்க. வஜ்ராசனால உட்காந்துட்டு ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். வஜ்ராசனா உட்காரும் போதே ஃபுல்லாக வந்து நம்ம இந்த மாதிரி நம்மளோட குதிக்கால் இப்படி நல்லா இப்படி உட்கார்ற மாதிரி வந்து நீங்கள் பழகிக்கோங்க. இந்த இடத்துல வந்து ஆங்கிள் கிட்ட வந்து இப்படி தான் இருக்க மாதிரி இருக்கும். ரெண்டு விரல் எல்லாமே எல்லா டோஸுமே எல்லாமே சேர்ந்த மாதிரி இருக்கணும். அது மேலே இப்படி உட்காந்து பழகிக்கோங்க. இது பழகி இது செய்ய முடிஞ்சால் மட்டும்தான் வந்து இந்த ஆசனா வந்து நம்ம செய்ய முடியும். இப்போது நம்ம வீராசனா எப்படி பண்ண போகிறோன்னா நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லிடுறேன். ஒரே ஒரு கால் மட்டும் இப்படி கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கீழே உட்காரத்துக்கு முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி வலது காலையும் தள்ளி வச்சிருங்க. வச்சுட்டு இப்படி கீழே உட்காரணும். வஜ்ராசனா நம்ம ரெண்டு ஹீல்ஸ் மேலேயே உட்காருவோம். இப்போ வீராசனானா அந்த ஹீல்ஸ் மேலே உட்கார மாட்டோம். நம்மளோட பின்பகுதி கீழே வந்து அப்படியே உட்கார்ற மாதிரி இருக்கும். இது வந்து பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் நீங்கள் முயற்சி பண்ண பண்ண இருந்தீங்கன்னா இந்த ஆசனா வந்து வந்துடும். சில பேருக்கு இப்படி உட்காரும் போது இந்த இடத்துல இழுக்கும். ஆனால் பட் ஆக்சுவலாக வந்து இந்த குவாட்சப்ஸை வந்து இழுக்கும். இந்த இடத்துல வந்து ரொம்ப வலிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து ஒவ்வொரு காலாக உட்காந்து பழகிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் இந்த மாதிரி ரெண்டு காலாக வந்து பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு சில வினாடிகள் இருக்கலாம். இது உட்காரும் போது பார்த்தீங்கன்னா ரெண்டு முட்டியும் சேர்ந்து இருக்கணும். ஃபுல்லாக விரிச்சு உட்காரக்கூடாது. ரெண்டு முட்டியும் சேர்ந்து உட்காரணும். இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்கள்லாம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு இப்படி வந்து உட்காந்துருவாங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த பிள்ளைங்களை வந்து இப்படி தான் உட்காருவாங்க. பார்க்கறதுக்கு அந்த எம் ஷேப் மாதிரி இருக்கும். எம் இந்த பக்கத்துல இருந்து பார்த்தோம்னா ஆல்பபெட் எம் மாதிரி இருக்கும். அந்த பக்கத்துல இருந்து பார்த்தா டபிள்யூ மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஷேப்பு இப்படி உட்காந்துக்கலாம். முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. கைகள் வேணால் சின்முத்திரையில் இருக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு காலம் சுப்தன்னா படுக்கிறது. இதுலேயே வந்து நம்ம எப்படி படுத்துட்டு செய்ய போகிறது அப்படின்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். அது ஒவ்வொரு காலாக பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு மொத்தமாக வந்து இது பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து ஒரு கால் மட்டும் முன்னாடி இப்படி நீட்டி வச்சுக்கோங்க. ரெண்டு முட்டியும் வந்து சேர்ந்து இருக்க மாதிரி இருக்கணும். இங்கே பாருங்க, நான் வந்து குதிக்காலில் உட்காரல, கீழே தான் உட்காந்துருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா பொறுமையாக வந்து ரெண்டு கைகளுமே எடுத்து உங்களுக்கு எல்போ வந்து இப்படி கீழே வைக்க போகிறோம். கீழே வச்சுட்டு கைகள் வந்து உங்களோட உள்ளங்கைகள் வந்து இப்படி கீழே வச்சுக்கலாம். இந்த நீட்டு இருக்க காலை வந்து இப்படி டோ வந்து இப்படி பாயிண்ட் பண்ணிடுங்க. பண்ணிட்டு உங்களோட தோள் பட்டை நல்லா இப்படி விரிச்சுக்கோங்க. மார்பு பகுதி நல்லா விரிச்சுட்டு நல்லா வந்து மேல் நோக்கி பார்க்கணும். இதில் சில வினாடிகள். 2 3 4 5 6 7 8 9 10 தளர்த்திக்கலாம்.
ஒரு ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ வலது காலில் பண்ண மாதிரியே வந்து இப்போ நம்ம இடது கால்லையும் வந்து செஞ்சிடலாம். அதே மாதிரி இந்த காலை வந்து நீட்டிடுங்க. நீட்டி வைக்கும் போது ரெண்டு முட்டியும் சேர்ந்து இருக்கிற மாதிரி கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு பொறுமையாக அந்த கையை வந்து கொஞ்சம் இப்படி எடுத்துகிட்டு போங்க. உங்களுக்கு வந்து எந்த இடத்துல கொண்டு போனால் கைகள் வந்து கீழே வைக்கிட்டு கரெக்டாக உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குங்கிற மாதிரி சொல்லி பாருங்கள். இப்போ பொறுமையாக வந்து ஒரு கை கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு கையை வந்து கீழே வச்சுருங்க. உங்கள் தோள்பட்டை நல்லா விரியணும், இப்படி சுருக்கி வச்சிடக்கூடாது. தோள்பட்டையை விரிச்சிட்டு மாறு பகுதியை விரிச்சிட்டு நல்லா இப்படி மேலே பார்த்துக்கோங்க. இந்த டோ வந்து பாயிண்ட் பண்ணிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். தண்டாசனம் வந்துடலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது வந்து ஃபர்ஸ்ட் ஒரு வேறுபாடு. இப்போ அடுத்தது வந்து முழுமையாக வந்து இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா சுத்த அர்த்த வீராசனம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒன்றும் இல்லை, நம்மளை வந்து ரெண்டு காலுமே வந்து மடக்கிட்டு பண்ண போகிறோம். இப்போ எப்படி ஒவ்வொரு காலாக வந்து நம்ம பண்ணோம், அதுக்கு பதில் நம்ம ரெண்டு காலுமே மடக்கிட்டு பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வஜ்ராசனால உட்காந்துருங்க, கீழே உட்காந்துருங்க. அப்படியே வஜ்ராசனத்துலேருந்து அப்படியே கீழே உட்காந்துடலாம். ரெண்டு காலுமே மடிச்சுட்டு அதே ஸ்டெப்ஸ் தான். கையை வந்து இப்படி கீழே கொண்டு வந்துட்டு எல்போ கீழே வச்சுக்கோங்க. உள்ளங்கைகள் நல்லா கீழே வச்சுட்டு தோள்பட்டி விரிச்சிருங்க. மூச்சு எதுவுமே வந்து நீங்கள் அடக்கக்கூடாது, நார்மல் ப்ரீத்திங்கில் தான் இருக்கணும். இப்போ மேல் நோக்கி பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. எழுந்துக்கும் போது பொறுமையாக வந்து உள்ளங்கை கீழே வச்சுட்டு அப்படியே எழுந்துக்கோங்க. காலை அப்படியே வந்து முன்னோக்கி நீட்டிடுங்க. தண்டாசனில் உட்காந்துக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த ஆசனம் செய்யும் போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து எல்லாருக்குமே வலி இருக்க தான் செய்யும். அது வந்து நல்ல பெயின் தான், அதுக்கு ஒன்றும் இல்லை. அதனால நீங்கள் பண்ணும்போது செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து ஒரு சுழற்சி பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு எத்தனை முறை வேணுமோ அத்தனை முறை வந்து நம்ம சுழற்சி பண்ணிக்கலாம். அப்படியே இப்படி ஃபார்வர்ட் பேக்வேர்டு. இதுதான் வந்து நமக்கு மாற்று ஆசனங்கிற மாதிரி. அதே மாதிரி இது பண்ணிடலாம். இது அர்த்த சுப்த வீராசனா. இப்போ இதோட பலன்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சொன்ன மாதிரி வந்து முன்னாடி இருக்கிற தைஸில் மேலே இருக்கிற குவார்டர்செப்ஸ் மசில்ஸ் வந்து நல்லாவே உங்களுக்கு ஸ்ட்ரெச்சிங் கிடைக்கும். இது வந்து நல்ல அத்லெட்டிக் பர்சன்ஸ்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் வந்து ரொம்பவே நல்லது. இப்போது யார் யார் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அதாவது ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்குல்ல, முட்டு வலி இருக்கிறவங்க, இடுப்பு வலி இருக்கிறவங்களோ, இல்லை வந்து லோ பேக் பெயின், அந்த L3 L4 L5 அதில் இருக்கிற வந்து பிரச்சனைலாம் இருக்கவங்க தயவு செஞ்சு செய்ய வேண்டாம். மற்றவங்களாம் வந்து செய்யலாம்.
சின்ன குழந்தைங்களா இருந்தால் மீடியம் ஏஜ் இருக்கிறவங்களும் செய்யலாம். பெரியவங்கெல்லாம் வந்து இதை செய்ய வேண்டாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பார்த்துக்கலாம். இது செய்யும் போது நீங்கள் வஜ்ராசனம் நல்லாவே பழகிட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த வீராசனம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வந்து ஈஸியாக இருக்கும். இந்த ஆசனம் கொஞ்சம் செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.